நேரடியாக அதுல வந்து அரசியல் வந்து பேசாட்டியுமே கூட ஆங்காங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப பல்வான் சிங் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து தமிழ் பேசினா அவங்களுக்குள்ள ஒத்துமையா இருப்பீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய காட்சிகள்லாம் கிட்டத்தட்ட அது தமிழ் சார்ந்த அரசியலை வந்து உள்ள அங்கங்க தெளிச்சிருக்கிறாருன்னு பார்க்க முடியுது. உங்களுக்கு அது எப்படி இருந்துச்சு?
வலிதாங்கிய ஒரு தமிழனின் மொழி வந்து அப்படிதான் இருக்கும். இப்போ நான் ஒரு தமிழன், கடகோடி சிவகங்கை ராமநாதபுரம் மண்ணிலிருந்து வந்தவன். பஞ்சாபில் எனக்கு எவ்வளவு உறவினர்கள் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எண்பது வயசு பெரியவங்க கூட என்னை வந்து சீமான் தான் கூப்பிடுவாங்க. என்னை பார்த்தா நீங்கள் நம்ப மாட்டீங்க, இவனுக்கு ஏன்டா இவ்வளவு செல்வாக்கு இருக்குன்ட்டு. காஷ்மீரில், அதே மாதிரி நாகாலாந்தில், திரிபுராவில், மணிப்பூரில், அஸ்ஸாமில், எல்லா இடத்துலையும் என்னை நேசிக்கிறது. காரணம், நான் என் மண்ணை, என் மொழியை, என் மக்களை நேசிப்பது போல் அந்த மண்ணை, அந்த மக்களை, அந்த மொழியை நேசிக்கிற மக்கள் எல்லாரும் நாங்கள் ஒரே உணர்வு அலையில் ஒன்றிணைகிறோம். அது மாதிரி தான் இது. அவர் அதில் அவன் அந்த உணர்வை தம்பி அபி கடத்துறான்னா அவனுக்கு அந்த வலியும் இருக்குது, அவனுக்கு அந்த மொழியும் இருக்குது, அதை பதிவு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, அதை செஞ்சிட்டாரு.
பல்வீர் சிங்கை நினைவுபடுத்துற மாதிரி இருக்கு எனக்கு. பல்ல புடுங்கினார்ல அவரை
அது அந்த தாக்கம் இல்லாமல் இருக்காதுல்ல, அதில் தான் அந்த கதாபாத்திரத்தை வச்சிருப்பான். அதை போய் இப்போ பேசிட்டு வேண்டியதில்லை. அது ஒரு குறியீடாக உணர்த்தப்படுதுன்னு தான் நீங்கள் பார்க்கணும்.
புரியுது.
எல்லாத்தையும் நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா ரசிச்சுட்டு போயிருங்கன்னு சொல்லுவோம், அவ்வளோதான் சொல்லுவோம். அதுக்கு போயிட்டு விளக்கம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
எண்டுல குறிப்பா ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி பணமும் அதிகாரமும் இருக்கிறவங்க பின்னாடி வந்து கூட்டம் கூடுறது ஓகே தான், அது வந்து சாதாரண விஷயம்னா எதுவுமே இது ரெண்டுமே இல்லாம ஒருத்தர் பின்னாடி கூட்டம் கூடுதா அதுக்கு மனசு.
என்னை தான் சொல்கிறான், என்னை தான் சொல்கிறான். இது ரெண்டுமே இல்லாத ஒருத்தனை மக்கள் வந்து நேசிக்கிறாங்கன்னா அது இந்த மண்ணில் வெகு காலத்துக்கு முன்னாடி, அது எங்கள் தாத்தா காமராஜர் கூட அதிகாரம் வந்துருச்சு, ஒரு எளிய மகனை என்னை நேசிக்கிறாங்கன்னா அது என்னுடைய அன்பு தான். நான் இந்த மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிறதா. அதில் என்னை வந்து கடைசி வரை என் மக்கள் தலைவனாக ஏற்க மாட்டாங்க, அவன் தலைவனாக ஏற்க மாட்டாங்க. ஏன்னா அவன் என்னை பார்க்கும்போது எங்கள் அண்ணன், எங்கள் மாமா, எங்கள் சித்தப்பா, எங்கள் பெரியப்பா, என் மகன், என் பேரன், இப்படித்தான் என்னை பார்ப்பாங்களே ஒழிய அவன் கண்ணாடியில் போய் அவன் முகத்தை பார்க்கும்போது என் முகம் வந்து போகும். நாங்கள் ஒரே மாதிரி இருக்கிறத அவனுடைய மன உணர்வை, அவனுடைய வேதனையை, அவனுடைய காயத்தை, அவனுடைய வலியை என்னுடைய மொழி உணர்த்துது. நான் அவனுக்காக பேசுகிறேன், என்னுடைய ஆவேசமும் கோபமும் அவனுடையதுங்கிறத அவன் புரிஞ்சுக்கிறதுனால என்னை நோக்கி என்னை நேசிக்க தொடங்கிட்டான். வேற என்கிட்ட ஒன்றும் இல்லை. இல்லைன்னா வந்து வாக்குக்கு ஒரு ரூபா காசு வாங்காமல் முப்பத்தாறு லட்சம் பேர் என்னை தேடி வாக்கு செலுத்தி என்னை அங்கீகரிக்கிறான்னா அப்போ இப்போ பார்த்தீங்களா கைதிட்டு கடைசி ஒரு ஒரே வார்த்தை தான், யாரா இங்கேன்னு கேட்டான்ல, நீ யாரா அப்படின்னு. அதில் எங்கள் அண்ணன் எம்எஸ் பாஸ்கர் பேசுகிறார்ல, உனக்கு நாங்கள் இப்படி பேசுறது பிரச்சனையா இல்லை என் மொழியே பிரச்சனையான்னு கேட்டார்ல, அதுதான்
இறுதியில வந்து உங்களை யார் அகதின்னு சொன்னா அப்படின்ற மாதிரி வார்த்தை குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இன்னமும் இங்க வாழக்கூடிய இலங்கை தமிழர்கள் வந்து அகதின்ற மாதிரி சிலர் நினைச்சிட்டாங்க.
அதிகாரம் தான் சொல்லுது.
நீங்கள் சொல்றீங்களா?
இல்ல நம்ம சொல்லல, சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நான் சொல்லுவேனா? நான் சொல்ல வந்தவரெல்லாம் வசதியாக வாழ வச்சு நீ என் சொந்த ரத்தங்களை இந்த நிலத்தில் அகதியாக வாழ வைக்கிறோம், எங்களுக்கு அவமானம் அது அப்படின்னு. இப்போ இந்த அதிகாரம் இருக்கிறதுனால ஒருவேளை எங்ககிட்ட வந்துச்சுன்னா என்ன சொல்லுவீங்க? அது கிடையாது. அது இந்த நாடு எங்களை அப்படி வச்சு அந்த சொல்லை வச்சு அவமதிக்குது. அதில் அது வேற அரசியல், அதை இப்போ இங்கே பேச வேண்டியதில்லை. நாங்கள் அப்படி நினைக்கல. அதிகாரம் சொல்லுது எங்களை, அதிகாரம் சொல்லுது. திபெத்தியனுக்கு குடியுரிமை கொடுக்குது. திபெத்தியனுக்கு இந்த நாட்டுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? எனக்கு இந்த நாட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஏன்னா இந்த நாடே என் நாடு. இங்கே வந்து ஏதிலிகளாக இருக்கிறவனுக்கு எனக்கு சம்மந்தம் இருக்குது, ரத்த சம்மந்தம் இருக்குது, மொழி உறவு இருக்குது, இன உறவு இருக்குது, ஒரே நிலம் கடல் கொள்ள பிரிஞ்சிருக்குது. இவ்வளவு எங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்குது. ஆனால் நீ என்னை வந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகள் தாண்டி இருக்கேன், ஒரு தலைமுறை தாண்டி என்னை நீ குடியுரிமை தரலை. என் தங்கச்சி தலை சிறந்த விளையாட்டு வீராங்கனை இருந்து கூட விளையாட முடியல. இதிலே பார்த்தீங்க, அவன் சான்றிதழை விட்டுட்டு வந்துடுறான், இங்கே வந்து படிக்க முடியல. எத்தனை பேர் எங்கள் பிள்ளைகள் மேற்கல்வியை தொடர முடியல. சிறந்த நீச்சல் வீரன், சிறந்த விளையாட்டு வீரன் இருக்கான். ஆனால் என்னுடைய சொந்த என் தம்பி மகன் திருக்குமரன் மகன் குரு, அவன் வந்து இன்னைக்கு அயர்லாந்து நாட்டுக்கு டென்னிஸ் ஆடுறான். எல்லா நாட்டிலையும் நாங்கள் இராணுவத்தில் இருக்கோம், வான்படையில் இருக்கோம், காவல்துறையில் இருக்கோம். ஆனால் இந்த நாட்டில் எங்களை அகதியாகவே வச்சிருக்கே.
என்ன காரணம் ஏன் அப்படி?
காரணம் எங்களுக்குன்ற அதிகாரம் இல்லை. இப்போ ஒருவேளை நான் அந்த இடத்துல இருந்தேன்னா நீ சொல்லிடுவீங்களா? நீங்கள் இந்த அகதின்னு ஒரு முகாம் இருக்குமா? சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. அது அதிகாரம் எங்களுக்கானது அல்ல. அதனால எங்கள் தாய் நிலத்திலே நாங்கள் அடிமையாக இருக்கோம். அதுதான் யதார்த்த உண்மை. அதனால தான் இந்த சொல் இன்னும் எங்கள் மேலே அந்த அவமான அவமானப்படுத்துகிற இந்த சொல் இன்னும் இன்னும் திணிக்கப்படுது. அது மற்ற எல்லா நாடுகளையும் எங்களை சொந்த நாட்டு மக்களாக குடியுரிமை கொடுத்து ஏற்றுக்கிறது. யாரும் எங்களை எந்த நாட்டில், பிரிட்டனில் எங்களை அகதி என்றோ, பிரான்ஸில் அகதி என்றோ, கனடாவில் அகதி என்றோ எங்களை சொல்லலை. ஆனால் இந்த நாடு மட்டும்தான் எங்களை வச்சிருக்கு. அப்போ அது அது ஒழிக்கப்படணும்.
இல்ல படம் முழுக்க வந்து அந்த ஈழத்தமிழ் குடும்பத்துடைய வழிகளை காட்டுறாரு இயக்குனர். அது வந்து மாற்று கருத்து இல்லை, ரொம்ப உண்மையானதும் கூட. ஆனா ஒரு சில
இல்லை, அவர் வலியை வலியை கடந்து இந்த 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 பேரினத்துக்கு இருக்கிற மனித மாண்பையும் அவனுடைய அறம் சார்ந்த அந்த ஒழுக்க நெறியையும் சொல்லுது. படம் வந்து ஈழத்தமிழ் மக்களின் வந்து வலியை கடத்தலை, அதை விட்டுருது. கடல் கடலோடு அந்த அலையோடு அதை விட்டுருது. இங்கே வந்து அந்த வலியோடு வந்த ஒரு மகன், அவனுடைய மானுடமும் அவனுடைய மனித மாண்பும் இருக்குது. அந்த இனத்துக்கு இருக்கிற ஒரு அறம், அறம் சார்ந்து வாழ்ந்த ஒரு மறவர் கூட்டம் இது. அந்த அறத்தை, அறம் சார்ந்த வாழ்க்கை நெறியை, அந்த ஒழுக்கத்தை சொல்லுது. அதனால தான் அவன் சாலையில் கிடக்கிற ஒருத்தனை தேடி போய் இந்த மண்ணின் மக்களெல்லாம் விட்டுட்டு போகும்போது கூட அந்த நிலத்துலேருந்து வந்தவன் யாரோ ஒருத்தர் பாவம் அவருக்கு உதவுவோம்னு நிற்கிறது. அவர் சொல்கிறான், நீ கடவுளை பார்த்ததில்லை, நான் எனக்கு நீ தான் கடவுள்னு சொல்கிறான்ல, அது அதில் தான் சொல்கிறான். அப்படி வந்து அது வந்து ஈழத்தமிழன், இலங்கை இந்திய தமிழன், மலேசிய தமிழன், தமிழன் தமிழனுக்கான அறம், அவனுடைய மாண்பு அது. ஏன்னா உலகத்தில் எல்லாரும் மனிதன் தானே பேசினா, இவன் மட்டும்தான் உயிர்மை நேயம் பேசினான். பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் பேசலை, எல்லா உயிருக்கும் பேசினான். பகுத்துண்டு பல் உறவுகள்னு பேசலை, பகுத்துண்டு பல் உயிர்கள்னு பேசினான். காக்கை குருவி எங்கள் சாதின்னு பாடினான். இவன் தான் பாடினான். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் பெருமகன் பாடினான். போய் இவன் தான் உயிர்மை நேயன். அப்போ மாட்டு கண்ணுக்குட்டியை கொண்டான்னு பெத்த மகனை கொண்டான்னு கதையாகவே இருக்கட்டும், கதையிலையும் உயிர்மை நேயம் வச்சவன் வந்து தமிழன் தான். அதனால எங்களுடைய மாண்பது. நீங்கள் அவன் நாட்டை பேசிட்டு இருக்கும்போது நாங்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா ஒரு பாட்டை வந்தா, ஒருத்தன் பாரடா உன் மானுட பரப்பைனா, மானுட சமுத்திரம் நான் என்று கூடான்னா, அது எங்கள் அறம். அது அது தமிழ் பேரன்பின் தாய், அவளுக்கு எல்லாரையும் நேசிக்கத்தான் தெரியும். அந்த அடிப்படையில் நேசித்து இந்த கதையை அவன் செஞ்சிருக்கான். ஆனால் அவன் வயசுக்கு இது அசாத்தியமானது. ஒரு ஐம்பது அறுபது வயசில் வரக்கூடிய முதிர்ச்சி அவனுக்கு இருபத்தி நாலு வயசில் வந்திருக்குன்னா அவன் இதயத்தில் இருக்கிற வலி தான் அந்த அனுபவத்தையும் அந்த பக்குவத்தையும் தந்திருக்கு. அதான் உண்மை.
தமிழ் தேசியனாவும் அல்லது ஈழத்தமிழர்கள் விவகாரத்திலையும் வந்து கொஞ்சம் வெறுப்புணர்வோடு அணுகக்கூடிய நபர்கள் இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஆதார் கார்டு வாங்குறாங்க, ஓட்டர் ஐடி எல்லாம் வாங்குறாங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரி குடிப்புக்கிறாங்க பாத்தீங்களா, திரைப்படத்திலே காமிக்கிறாங்க அப்படின்னு எதிராளிகளுக்கு இது ஒரு வெறும் வாய்க்கு அவல் போடுற மாதிரியான ஒரு காட்சியா நீங்க பாக்குறீங்களா, இல்ல இந்த வலியை உணர்த்துற படமா பாக்குறீங்களா, கடத்துற சீனா பாக்குறீங்களா?
வலியை உணர்த்துறதா, எங்களுடைய வலியையும் நீங்கள் பாருங்க அப்படிங்கிறதான். இப்படியும் பாருங்க, இப்படியும் இருக்குது அப்படிங்கிறதான். உங்களுக்கு வெறும் செய்தியாக தானே இருக்குது. நாங்கள் லட்சக்கணக்காக செத்ததும் உங்களுக்கு செய்தி. கவிப்பேரரசு வைரமுத்து சொன்ன மாதிரி உலகத்திலே பெரிய பிரிவு என்பது சொந்தத்தை பிரிவதோ, சொத்தை பிரிவதோ, ஆடு மாட்டை பிரிவதோ, காதலியை பிரிவதோ, என் தம்பி அந்த கதையில் சொன்ன மாதிரி காதலியை பிரிவதோ, அதெல்லாம் பிரிவு இல்லை. தான் பிறந்த மண்ணை பிரிவது தான் உலகத்திலே மிகப்பெரிய சோகம்னு. அதோட கன்னத்தில் முத்தா போட்டால் கூட ஒரு போய் வரும் பனை விடை கொடு எங்கள் தாய்நாடை அந்த படத்தில் அந்த பாட்டை கேட்டாலே மொத்த வலியும் அவர் எழுதிப்பார். இப்போ அதில் வந்து அப்படி பிறந்த மண்ணை விட்டு வெளியில் வர்ற எங்களையும் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், எங்கள் வலியும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறீங்கிறதான். உங்களுக்கு எல்லாமே செய்தி. நாங்கள் செத்ததும் செய்தி தான், விவசாயி செத்தாலும் செய்தி தான், அதுதானே உங்களுக்கு. அதை அது கொஞ்சம் கவனமாக அதையும் பாருங்கள், மறுபக்கம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த படம். அதை அவர் அங்கே போகலை, ஒரு இனத்தினுடைய அறம் சார்ந்த வாழ்வையும் அந்த மனித நேயத்தையும் ஒழுக்கம் சார்ந்த நெறியும் அவர் சொல்லிடுறாப்புல. அதுதான் முக்கியம். ஒரு சின்ன பையன் வந்து நீங்கள் தண்ணி வேணுமான்னு கேட்டீங்க, அவருக்கு முன்ன பின்ன தெரியாதவருக்கு, அதனால் இந்த நாய்க்குட்டிக்கு நீங்கள் அதுக்கு உணவு போடாமல் விட மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறது வந்து உயிர்மை நேய பார்வை தான், மானுடத்தையும் தாண்டிய உயிர்மை நேய பார்வை தான்.
இறுதியாக ஒன்று, சமீபத்தில் வெளியான அந்த ஜாட்டு ஃபேமிலி மேன் போன்ற திரைப்படங்கள்லாம் போராளிகளையும் தமிழ் மக்களையும் கொஞ்சம் இழிவுபடுத்தப்படுகிறது. இது பின்னாடியில் இருக்கிற அரசியல் என்ன? இல்லை இது போன்ற படங்கள் எடுத்தால் நம்ம தெளிவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கா?
தமிழரின வரலாற்றை வந்து மறைப்பது, இழிவுபடுத்துவது, திரிப்பது, இது பன்னெடுங்காலமாக நடந்திருக்குது, பன்னெடுங்காலமாக நடந்திருக்குது. சமகாலத்திலேயும் இப்போ நடக்குது. அதை வந்து அன்னைக்கு எங்கள் முன்னோர்கள் விற்றுக்கலாம். இன்னைக்கு வந்து அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் கொண்ட ஒரு தலைமுறை விழித்து கொண்டது விழித்து கொண்டது. எங்களுடைய தலைவர் தமிழ் பேரினத்தின் ஆன்மா வந்து விழிப்புற்றது வந்து தமிழீழ மண்ணில் தான் சொன்னார். காரணம், அங்கே தான் நாம் அடிமையாக இருக்கோம், விடுதலை பெறணுங்கிற விழிப்புணர்வு வந்ததுன்னார். இன்னைக்கு எங்களை போன்ற பிள்ளைகள் வந்த பிறகு தமிழ் தேசிய தாயம் தமிழ் தாயக தமிழகத்திலும் கூட தமிழ் தேசிய மக்களினுடைய ஆன்மா விழிப்புற்றுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ இதனால தான் இங்கே வந்து இந்த ஜாட் மாதிரி படங்கள் வந்து நாம் போய் தடுங்க அப்படின்னு சொல்லாமலே தடுக்கப்படுதுன்னா உங்களுக்கு புரியுது. அந்த மாதிரி படங்களெல்லாம் நீங்கள் எடுத்து நீங்களே போட்டு பார்த்துக்கலாம், இல்லை உங்கள் பகுதியெல்லாம் ஓட்டிக்கலாம். ஆனால் என் நிலத்துலங்கிறது இங்கே ஒரு ஐயனார், இங்கே ஒரு கற்பனை சாமி நிற்கிறேங்கிறது கவனத்தில் வச்சுட்டு எடுக்கணும். சும்மா கமா சும்மான்னு போகிற வழி எனக்கு என் வலி உனக்கு தெரியாதுன்னா நீ விலகித்தான் போகணும். என் கண்ணீரின் அடர்த்தி, என் கண்ணீரின் காயம், என் கண்ணீரின் வலி உனக்கு தெரியலைன்னா நீ என் கண்ணீரை துடைக்க விரல் நீற்றியே இல்லையோ, நீ ஏளனம் செய்யாமல் என்னை பார்த்து எள்ளி நகையாடாமல் கிண்டல் கேலி செய்யாமல் விலகி போகணும். அப்போ தேவையில்லாமல் வந்து நீ நக்கல் அடிக்கிறது, கேலி பண்ணுறது, எங்களை விமர்சித்து படம் எடுத்துக்கிறது அப்படிலாம் இல்லை. எங்கள் விடுதலை போராட்டம் உங்களுக்கு வியாபாரம் செஞ்சு பிழைக்கிறதுக்கு இல்லை. அதை எல்லாரும் கவனத்தில் வச்சுக்கணும். புரியுதா? என்னுடைய போராட்டம் பிடிக்குது பிடிக்கல, பிடிச்சா என்னை பற்றி பேசு, பிடிக்கலைன்னா பேசாமல் விலகிட்டு போயிடு. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் சீண்டிகிட்டு இருக்கக்கூடாது, அது சிக்கலாகி போயிடும்.
நன்றி. நன்றி.
வணக்கம்.